அங்கே இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம் என்று நான் விரும்புகிறேன். ஆகவே அதன் அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சியை ஒப்புக் கொடுப்பதற்காக அங்கே சகோதரன் தயாபரன் அவர்களை இந்த இடத்திலே அன்போடு அழைக்கிறேன்.
நேசிக்கிறேன் நல்ல தகப்பனே சுவாமி, இந்த நல்ல நல்ல நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. அப்பா, இந்த மக்களை நீ நேசிக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நீரே ஆண்டவரே இந்த இடத்தை தேடி வந்து ஆண்டவரே கர்த்தாவே உம்முடைய பிறப்பை முன்னிட்டு இந்த இடத்துல வந்து நாங்கள் இவர்களோடு கூட சந்தோஷப்பட்டு ஆடி பாடி ஆண்டவரே கர்த்தாவே மகிழ்விக்கும்படிக்காக இந்த இடத்துல எங்களை ஒவ்வொருவரும் அழைத்தபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த காரியங்கள் ஒவ்வொன்றையும் தம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. நீரே ஆண்டவரே இந்த இடத்திலே வெளிப்படுங்க சுவாமி. ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் ஒரு சந்தோஷத்தை நீர் கட்டளையிடும்படிக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வந்திருக்கிறான ஒவ்வொரு பிள்ளைகளையும் இதை பார்த்து சந்தோஷப்படுத்தி நற்செய்தியை கேட்டு அதன்படி ஆண்டவரே தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளத்தக்கதாய் தங்கள் வேதனைகளிலிருந்து துன்பங்களிலிருந்து கஷ்டங்களிலிருந்து ஒரு விடுதலையை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொரு காரியங்களோடும் கூட இருந்து வழிநடத்தும் ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
ஆகவே தொடர்ந்து உங்களுடைய கரகோஷம். நன்றி, நன்றி, நன்றி. நாங்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த இடத்திலே கடந்து வந்து உங்களை சந்தோஷப்படுத்துகிறது. அங்கே நிச்சயம் இந்த வருடமும் உங்களை சந்தோஷப்படுத்தும்படியாக அந்த ஆண்டவர் எங்களை உங்களையும் உயிரோடு ஜீவனோடு வைத்திருக்கிறபடினால இந்த சந்தோஷம் வருடத்தில் ஒரு முறை வர வேண்டுமா? எல்லாவற்றால் இது எங்களுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் வர வேண்டுமா என்று நாங்கள் சிந்திப்போமானால், கேள்வி கேட்போமானால், அந்த சந்தோஷம் எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும் என்று என்ன செய்வாங்க? பிரயாசப்படுவாங்க. அந்த டைமுக்கு அவங்க குடிச்சா தான் என்ன நடக்கும்? சந்தோஷமா இருக்கும். அதுக்காக என்ன செய்வாங்க என்றால் அந்த பணத்தை சேகரிப்பதற்காக எப்படியாவது பிரயாசப்படுவாங்க. என்ன செய்வாங்க? அந்த சந்தோஷத்துக்காக குடிப்பாங்க. குடித்த பிறகு அவங்களுக்கு அந்த தலை அந்த வெறி ஏறின உடனே செய்யாத சேட்டெல்லாம் செய்வாங்க. பிள்ளைகளுக்கு அடிப்பாங்க, மனைவிக்கு அடிப்பாங்க, நிறைய பிரச்சனை செய்வாங்க. அவன் பிரச்சனை செய்து போட்டு கொஞ்சம் தெளிஞ்ச உடனே, ஐயோ இந்த நாசமான போன குடிய என்னை குடிக்கிறதே இல்லை, இதால நிம்மதி எல்லாம் கெட்டுப்போன்னு சொல்லுவாங்க. அதே அடுத்த நாள் குடிக்க வேணும், குடிச்சாதான் நிம்மதி. ஏனென்றால் அது ஒரு அடிமைத்தனம்.
சிபியா சிபியா கடைசி ஆடப்போறா.
அப்ப இந்த உலகத்திலே வாழ்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் அங்கே ஒவ்வொரு
ஜெயாசம் ஜெயாசம் ஜெயாசம்
ஒவ்வொரு சம்பவத்திலும் எனக்கு ஒரு சந்தோஷம் வராதா, சமாதானம் வராதா, ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாதா என்ற ஏக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்ல நான் விரும்புகிறேன். இது ஒரு சின்ன ஒரு கட்டுக்கதை அல்ல. இது என்னுடைய வாழ்க்கையில அனுபவிச்சதான, நான் ருசி பார்த்ததான ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஒரு மதத்தை பரப்பவோ இல்லாட்டி மற்ற மதங்களை பற்றி தவறாய் பேசி ஒரு பிரச்சனையை உண்டு பண்றதுக்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரவில்லை. அதை மட்டும் நீங்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து சமாதானத்தை தரும்படியாகவும் சந்தோஷத்தை தரும்படியாகவும், அது மாத்திரமல்ல, இந்த பூமியில வாழ மட்டுமல்ல, நாங்கள் மரித்த பின்பும் இறந்த பின்பும் நாங்கள் எப்படி வாழ வேண்டும், எங்க வாழ்வோம் என்பதை நிச்சயித்து தந்திருக்கிறார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே நாங்கள் வாழும்போது சில பேர் சொல்லுவாங்க, ஏதோ வாழ்ந்துட்டேன், ஏதோ பிறந்துட்டேன், இருக்கும் வரைக்கும் இப்படியே சமாளிச்சு வாழ்ந்துட்டு போவோம். ஒரு தோல்வியான நிலைமை. சிலவர் அதிகமான பிரச்சனை தாங்க முடியாம சொல்லுவாங்க, ஐயோ இனி இந்த பிறப்பே வேண்டாம், கண்ணீரோட சொல்லுவாங்க, அடுத்த பிறப்பு பிறக்காம விட்டாலே சந்தோஷமா இருக்கும் என்று நிறைய பேர் சொன்னதை கேட்டுக்கிறாங்க. ஏன் நான் கூட சொல்லிக்கிறேன் எனக்கு அன்பான சகோதரிகளே சகோதரர்களே, காரணம் என்ன? எப்படியாவது என்னுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் வராதா, ஒரு விடுதலை வராதா, நான் என்னுடைய வாழ்க்கை அடிக்கடி தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறேனே, இதுக்கு ஒரு முடிவில்லையா, என்னுடைய கண்ணீருக்கு ஒரு பதில் இல்லையா, என் அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலை இல்லையா, இந்த குடி பழக்கத்திலிருந்து தவறான பழக்கத்திலிருந்து எனக்கு விடுதலை இல்லையா, நான் விடுதலை ஆக விரும்புகிறேன், ஆனாலும் என்னால முடியலையே, இப்படி ஏக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பான சகோதர சகோதரியே, இந்த பாடல் பாடும்போது சொல்லப்பட்டது, அங்கே ஆண்டவர் தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, எந்த மனுஷனிடம் காசோ பணமோ எதையுமே கேட்கவில்லை, தன்னுடைய உங்களுடைய உள்ளத்தை கேட்கிறார். உள்ளத்தை கேட்டுக்கிறார். யார் யாரெல்லாம் சத்தத்தை கேட்டு, அங்கே தேவ சத்தத்தை கேட்டு, ஆண்டவருடைய அங்கே சத்தத்தை கேட்டு யார் யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறீங்களோ அந்த உள்ளத்துக்குள்ளே ஆண்டவர் வருவார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்தில் நான் ஒரு சின்ன ஒரு கதை, ஒரு கதை அல்ல, உண்மையான ஒரு சம்பவத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். வேதத்தில் இருக்கிறதால நான் கொஞ்ச நேரம் சொல்லுகிறேன். எனக்கு அன்பாய் நாங்கள் நேசிக்கிறபடினாலே, நான் உங்களை அதிகமாக நேசிக்கிறபடினாலே அந்த அன்பினால் நான் சொல்றேன், வேற ஒன்றுமே இல்லை. இதை நீங்க கவனமாக கேளுங்க. ஏற்ற நேரத்துல நீங்க இதை கடைப்பிடிங்க, ஆண்டவர் வந்து உங்களுக்கு உதவி செய்வார்.
அங்கே இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அங்கே மனுஷனாய் வந்த நேரத்தில், நடமாடின நேரத்தில் அவர் எங்கெல்லாம் வருவாரோ அங்கெல்லாம் ஜன கூட்டங்கள் நிறைவாங்க, குவிவாங்க. ஏனென்றால் அவர் வந்தால் அற்புதம் நடக்கும், அவர் வந்தால் விடுதலை நடக்கும், அவர் வந்தால் பாவத்திலிருந்து விடுதலை நடக்கும், அங்கு அவர் வந்தால் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை நடக்கும். அதனால எங்கெல்லாம் இயேசு கிறிஸ்து வருகிறாரோ அங்கெல்லாம் ஜன கூட்டங்கள் நிறைவார்கள். ஏனால் அவர் அன்பான தேவன், அவர் அன்பான தேவன். அப்ப இப்படி இயேசு கிறிஸ்து ஒரு இடத்திலே வரும் பொழுது அங்கே ஒரு மனுஷன் இந்த இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவரோ, இவர் எப்படி இருப்பாரோ என்று ஏக்கத்தோடு பார்ப்பதற்காக அவன் கடந்து வந்து கொண்டிருந்தான். அப்ப என்ன சம்பவம் என்றால் கவனமாய் கேளுங்கள். அவன் மிகவும் ஜன கூட்டங்களின் மத்தியிலே அவன் மிகவும் குள்ளமான ஒரு மனுஷன். என்னை விட குள்ளமான மனுஷன். நான் சில வேளை இந்த ஆடின நத்தா தாத்தா அளவுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். குள்ளமான மனுஷனா இருந்தபடினாலே ஜன கூட்டங்கள் நிறைந்திருக்கிறபடினாலே இயேசு கிறிஸ்துவை பார்க்க முடியல. என்னடா ஜன கூட்டங்களா நிறைந்திருக்கிறார்கள். அப்ப அவன் ஒரு காட்டத்தி மரத்துல போய் ஏறுகிறான். ஏறி போய் என்ன செய்யறான்? இந்த இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவரோ எப்படி இருப்பாரோ என்ற ஏக்கத்தோடு அவன் இப்படியே பார்க்கிறான். அவன் பார்த்தானோ இல்லையோ, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை பார்த்தார். அவனை பார்த்து இயேசு சொன்னார், நீ இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க போறேன், இருக்க போறேன். ஆனா அங்க இருந்த ஜனங்கள் எல்லாம் முறுமுறுத்தார்கள், இவன் ஒரு பாவியே, இவனெல்லாம் வரி காசெல்லாம் அநியாயத்துக்கு வேண்டுறவனே, இவனை எப்படி இந்த கடவுள் நேசிப்பார், இயேசு கிறிஸ்து எப்படி நேசிப்பார் என்று ஜனங்கள் எல்லாம் முறுமுறுத்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அவன் பாவி என்று பார்க்கல, அவனுடைய உள்ளத்தை பார்த்தார். அவனுடைய வீட்டுக்கு போனார். இயேசு கிறிஸ்துவோடு கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்தான். உடனே தன்னுடைய பாவங்கள் எல்லாம் உணர்ந்து கொண்டான். நான் அநியாயமாக ஜனங்களை ஏமாற்றி வேண்டிய அந்த பணங்களை எல்லாம் நான் திருப்பி கொடுக்கிறேன், நாளத்தனையா கொடுக்கிறான் என்று அவன் தன்னுடைய பாவத்தை ஒத்துக்கொண்டான். அது மாத்திரமல்ல, அவருடைய வாழ்க்கை அப்படியே மாறிவிட்டது. அவருடைய வாழ்க்கை அப்படியே மாறிவிட்டது. அவன் இயேசு கிறிஸ்துக்கு ஒரு பிடித்த ஒரு மன மகனாக மாறிவிட்டான். பாருங்கள், மிகவும் ஒரு குள்ளமான மனுஷன். இன்றைக்கு அவரை பற்றி வேதத்திலே சொல்லப்படுகிறது என்றால் எந்த அளவு மகிமையா இருக்கும். பிரியமானவர்களே, எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நான் உங்களிடம் ஒரு வார்த்தையை மட்டும், ஒரு காரியத்தை மட்டும் சொல்லுகிறேன். ஒருவேளை உங்களை யாரும் விரும்பாம இருக்கலாம். விரும்பாம என்று நீங்க வேற நினைச்சிடாதுங்க. பெற்றார் உங்களை விரும்பாம இருக்கலாம். ஒருவேளை பிள்ளைகள் தகப்பனை விரும்பாம இருக்கலாம், தாயை நேசிக்காம இருக்கலாம். ஆனால் இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து உங்களை நேசித்துக் கொண்டுதான் இருக்கிறார். உங்களை அன்போடு கண்ணீரோடு அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அதனால் தான் இந்த இடத்துல கடந்து வந்து தன்னை பற்றி சொல்லத்தக்கதாய் அவர் இன்றைக்கு கிருபை பாராட்டி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அங்கே தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் மறப்பதில்லை என்று இந்த பாடலிலே சொல்லப்பட்டது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஆம், அது உண்மைதான். இயேசு கிறிஸ்துவே தாயையும் தகப்பனையும் பற்றி வேதத்திலே அங்கே பெருமையாக சொல்லியிருக்கிறார். அங்கே தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறார். தகப்பன் போல நான் உன்னை சுமப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஏனென்றால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உயிரோடு ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப நீங்க ஒன்று கேட்கலாம், ஏன் இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார், ஏன் அவர் மரித்தார்? மரிக்கிறண்டா சாவர், ஏன் செத்தார்? கடவுளார் சொல்றீங்களே, கடவுளை சொல்றீங்களே, அவர் சாவலாமா? ஒருவேளை ஒரு கேள்வி கொண்டு உங்களுக்குள்ளே வந்திருக்கலாம். இதே கேள்வி எனக்குள்ளே வந்தது. இதே சத்தியத்தை எனக்குள்ளே ஒருவர் சொல்லும் பொழுது, நீங்கள் இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து சொல்றீங்களே, இயேசு கிறிஸ்து ஒரு ஆள் எல்லாம் சேர்ந்து அடிச்சுதானே கொண்டாங்க, அவர் கடவுளை அடித்துக் கொள்ள முடியுமான்னு நான் ஒரு கேட்ட கேள்விதான். அன்றைக்கு கேட்ட கேள்வி, அதுக்கு கிடைத்த விடைதான் இன்றைக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அன்பான சகோதரியே சகோதரனே, இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அங்கே முதலாவது அங்கே மனுஷன் அங்கே படைக்கப்பட்டான். அதுக்கப்புறம் அங்கே மனுஷனுடைய விலா எலும்பிலிருந்து அங்கே மனுஷன் உருவாக்கப்பட்டு அங்கே நாளுக்கு நாள் அங்கே நடக்க நடக்க ஜனங்கள் பெருக பெருக பாவம் பெருகிச்சு. பாவம் பெருக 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 அங்கே ஜனங்கள் எல்லாம் தங்களுடைய இஷ்டத்துக்கு என்ன செய்தாங்க? பாவத்தை செய்து பாவத்தை செய்து ஆடுகள் மாடுகள் அந்த பறவைகள் என்ன செய்தாங்க? பலி கொடுக்க வலிக்கிட்டாங்க. பலி கொடுத்து தங்களுடைய இஷ்டத்துக்கு வாழ வலிக்கிட்டாங்க. இப்ப மனுஷனை உண்டு பண்ணின அந்த ஆண்டவர் என்ன செய்தார் என்றால் மிகவும் வேதனைப்பட்டார். இப்படியே போனா மனுஷனுடைய வாழ்க்கை நரகமாய் போய்விடும். அதற்காக என்ன செய்தார்? மனஸ்தாபப்பட்டார். இதுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக என்ன செய்தார் என்றால் இந்த பூமியிலே இயேசு என்ற பேரிலே மனுஷனாய் வந்தார். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இயேசு என்ற பேரில் இந்த பூமிக்கு வந்தது இது இப்ப மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாகவே சொல்லப்பட்டது தீர்க்க தரிசனமாக. இப்படி ஒருவர் வந்து பிறப்பார், இந்த உலக எல்லா ஜனங்களுக்காகவும் அவர் ஒருவர் அடிக்கப்படுவார், இரத்தம் சிந்துவார், சிலுவை சுமப்பார். எதற்காக? என்னுடைய பாவத்துக்காகவும் உங்களுடைய பாவத்துக்காகவும் இந்த வரப்போற சந்ததிகள் செய்ய போற பாவத்துக்காகவும் அவர் இந்த பூமியிலே வந்து அடிக்கப்பட்டார். எதுக்காக? கொஞ்சம் கேள்விப்பட்டு பாருங்க, கேள்வி கேட்டு பாருங்க. எதுக்காக? என்னத்துக்காக? என்னத்துக்காக அடி அடிக்கப்படணும்? ஏன் அவர் ரத்தம் சிந்தப்படணும்? எங்களுடைய பாவங்கள் கழுவப்பட வேணும். பாவங்கள் கழுவப்பட்டால் தான் என்ன ஒரு நான் முதலாவது சொன்ன ஒரு காரியம் உண்டு, நான் எதுக்காக பிறந்தேன்னு கேட்போமே கேள்வி, அதற்கு ஒரு பலன் கிடைக்கும். அந்த பலன் என்னவென்றால், இந்த பூமியிலே நாங்கள் வாழ்றது வாழ்க்கை இல்லை. இதை மட்டும் நீங்கள் நிரந்தரமாய் தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த பூமியிலே வாழ்றது நிரந்தரமான வாழ்க்கை இல்லை. இப்ப நாங்கள் எப்படியாவது வாழ்ந்துட்டு போலாம்.
இதுதான் தான் சந்தோஷம் என்று, இதெல்லாம் நாங்கள் சந்தோஷம் சமாதானம் கிடைக்கும், எப்படியாவது வாழ்ந்து கொண்டு போகலாம், எப்படியாவது மனம் போன போக்குல பாவத்தோடு வாழ்ந்து போயிருக்கலாம். ஆனால் நாங்கள் இறந்த பிறகு எங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, நீங்கள் ஒரு நாளும் மறந்து போயிடாதங்க. அதுதான் அங்கே சைவ சமயத்திலே சொல்லப்படுகிறது, எல்லா மதத்திலும் சொல்லப்படுகிறது, சொர்க்கம் நரகம் என்று. சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்றால் இயேசு குடிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாங்கள் கழுவப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட வேண்டும் என்றால் எங்களுடைய உள்ளங்களை, எங்களுடைய இருதயங்களை, எங்களுடைய நினைவுகளை, எங்களுடைய சிந்தனைகளை அவருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்க வேண்டும். அவரை நாங்கள் முழு மனதோடு, ஏசப்பா நீங்கள் எங்களுக்காக இரத்தம் சிந்தினீங்க, என் பாவங்களை மன்னியும் என்று சொல்லும் பொழுது அவர் எங்களுடைய உள்ளத்திலே வருவார். அந்த குள்ளமான மனுஷனுடைய வாழ்க்கையில் எப்படி மாற்றப்பட்டதோ அதே போல எங்களுடைய வாழ்க்கையும் மாறப்படும். எதெல்லாம் விட முடியாம இருக்கிறீங்களோ, எந்த பாவ பழக்கங்கள், குடி பழக்கங்கள், வெறி பழக்கங்கள், எதெல்லாத்தையும் விட முடியாம இருக்கிறீங்களோ அதெல்லாம் அதை எல்லாத்தையும் விட்டுவிட என் ஆண்டவர் உதவி செய்வார், உதவி செய்வார். யார் யாரெல்லாம் இந்த சத்தத்தை கேட்டு உண்மையாக ஒப்பு கொடுக்கிறீங்களோ, இப்ப ஆண்டவர் என்ன செய்யறார்? உங்களுடைய கதவை தட்டி கொண்டிருக்கிறார், உங்களுடைய இருதய கதவை தட்டி கொண்டிருக்கிறார். யார் யாரெல்லாம் இந்த சத்தத்தை கேட்டு உண்மையாக ஒப்பு கொடுக்கிறீங்களோ உண்மையான நிரந்தரமான சந்தோஷத்தை பார்க்கலாம். ஆண்டவர் சொன்னார், அங்கே வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொன்னவர். யாராம்? நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் சொன்னவர் நிச்சயமாய் அந்த இளைப்பாறுதலை தருவார். பாரம் என்று சொல்றது, நான் சொல்றது நாங்கள் தூக்குற பாரம் அல்ல. எங்களுடைய இருதய சுமைகள், கவலைகள், கண்ணீர்கள், போராட்டங்கள், பிள்ளைகளை குறித்ததான கவலைகள். இந்த இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் அங்கே எப்படியெல்லாம் வழி வழி மாறி தடுமாறிக்கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள், எதெல்லாம் சந்தோஷம் என்று ஓடிக்கொண்டு போய் கொண்டிருக்கிறார்களே, அந்த பெற்றாருடைய கண்ணீரை துடைப்பதற்காகவும், சில நேரத்தில் கணவன்மார்கள் குடி குடிச்சிட்டு வந்து பிள்ளைகளுக்கு அடித்து அங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்படுவார்களே, ஐயோ என்னுடைய வாழ்க்கை மாறாத அந்த ஏக்கத்தோடு இருக்கிற அந்த தாய்மாருடைய தாய்மாருடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக தான் இயேசு கிறிஸ்து வந்தார். எனக்கு அன்பானவர்களே, நான் அதிகம் பேசவில்லை. அங்கே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இயேசு கிறிஸ்து ஏன் வந்தார் என்று. இந்த சத்தத்தை கேட்டு ஒப்பு கொடுங்க, நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கை மாறும். சந்தோஷம். அங்கே தொடர்ந்தும் நத்தர் தாத்தா நடனமாடி உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். எங்கே நத்தர் தாத்தா?